சென்னை புத்தக காட்சியில் Valaipechu jbismi எழுதிய புத்தகங்கள் கிடைக்குமிடம் போதி. ஸ்டால் எண் ஐநூற்றி முப்பத்தி ஏழு, ஐநூற்றி முப்பத்தி எட்டு. இன்றே வருகை தாருங்கள்.
அரோமா மிராக்கிள்ஸ் இயற்கையான அரோமா ஆயில்களை கொண்டு தயாரிக்கப்படுகிறது. தூக்கமின்மை, மன அழுத்தம், எதிர்மறை எண்ணங்கள் போன்ற மனநல பிரச்சனைகள், உடல்வலி, தலைவலி போன்ற உடல்நல பிரச்சனைகள், ஆன்டி ஏஜிங், முடிவுதிர்வு, பொடுகு, வெண்புள்ளி, சரும பிரச்சனைகள் போன்ற அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வளிக்கிறது அரோமா மிராக்கிள்ஸ்.
டெல்டா பகுதிகளில் மீத்தேன் எடுப்பதற்கான முதல் கையெழுத்து போட்டதே ஸ்டாலின் தான். அப்போ அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, இல்லை இல்லை ஏதோ ஒரு டெஸ்ட் பண்ணுறதுக்கு வரேன்னு சொன்னாங்க. கிட்டத்தட்ட அந்த மாதிரியான ஒரு விஷயம்தான். மாநில அரசு வந்து இந்த இப்படி ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்கிறதுனால மக்கள் வந்து அமைதியாக இருக்க முடியாது, இருக்கவும் கூடாது.
பல கட்சிகள் அமைப்புகள் வந்து போராட்டம் செய்வதற்கு அனுமதி கேட்குறாங்க. ஆனால் இந்த அனுமதி மறுப்பது அப்படிங்கிறது எதனுடைய வெளிப்பாடுன்னு நீங்க நினைக்கிறீங்க?
இல்லை, இதெல்லாம் ஒரு பாசிசத்தினுடைய வெளிப்பாடாக தான் நம்ம பார்க்கணும். ஏன்னா இப்போ நீங்கள் இப்போ சமீபத்தில் பாருங்கள், ஒரு கூட்டத்தில் பெண்களுடைய கருப்பு துப்பட்டாவை வந்து அனுமதிக்காமல் வந்து அதையெல்லாம் வந்து இப்போ நீங்கள் கலட்டிட்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
மறுக்க அனுமதி மறுத்திருக்கிறாங்க.
ஏன் நம்மளால் பார்க்க முடியுது?
அங்க அங்க இருந்த காவல்துறையினர் செய்த ஒரு சின்ன ஒரு செயல்பாடுன்றாங்க.
நான் என்ன கேட்குறேன், ரவியுடைய விழாவில் அப்படி ஒரு விஷயம் நடந்தால் அதை ரவி செய்ததா நீங்கள் வந்து பிரச்சாரம் பண்ணுறீங்க. ஆனால் உங்களுடைய நிகழ்ச்சியில் இந்த மாதிரி நடந்தால் அது வந்து ஒரு காவலருடைய தவறு.
குற்றச்சாட்டப்பட்டவரும் ஐந்து மணி நேரத்தில் கைது பண்ணியிருக்கிறோம், சிறைப்படுத்தியிருக்கிறோம், எஸ்ஐடி ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க, நீதிமன்றம் சூமோட்டோ கேஸ் எடுத்துறாங்க நீதிமன்றம். இதுக்கு மேல உங்களுக்கு என்ன பண்ணணும்? எதுக்காக நீங்க அரசியல் பண்றீங்க?
நியாயம் ஒரு சதவிகிதம் கூட இல்லை. அதுதான் முக்கியமாக. ஏற்கனவே இந்த ஞானசேகரன் மீது பல குற்றங்கள் இருக்கு. ஏன்னா ஒரு தொழிலதிபரை கடத்தி பணம் கேட்டது உட்பட பல குற்றங்களில் கைது செய்யப்பட்டிருக்கார். அப்படிப்பட்ட ஒருவருடைய வீட்டில் அல்லது கடையில் மா சுப்பிரமணியனும் துணை மேயர் மகேஷும் உட்காந்து பிரியாணி சாப்பிட்றாங்களே எப்படி? அண்ணா பல்கலைக்கழக வளாகத்துக்குள்ள சர்வசாதாரணமாக போயிட்டு இருக்காரு. பல மாணவிகளுக்கு இந்த மாதிரி பாலியல் தொல்லை கொடுத்ததா ஒரு தகவல் இருக்கு. அது குறித்தெல்லாம் எந்த தகவலுமே வரலையே. கவர்னர் அன்றைக்கு வெளிநடப்பு பண்ணலை அப்படின்னா அன்றைக்கு பரபரப்பு செய்தியாக என்ன இருக்கும் அப்படின்னா, சட்டசபையில் அதிமுக மற்றும் எதிர்கட்சிகள்லாம் யார் அந்த சார் அப்படிங்கிறத ஒரு பெரிய இஷ்யூவா எழுப்பி,
ஆக்சுவலி உள்ள பதாகையெல்லாம் கொண்டு போனாங்க. தமிழ்நாடு தழுவிய அளவில் பல போராட்டங்கள் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. நேற்று கூட டங்ஸ்டன் அந்த சுரங்கம் வரக்கூடாது அப்படிங்கிறத குறித்து மதுரை மேலூர் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக பல மக்கள் கூடி வந்து போராட்டத்தை நடத்தியிருக்கிறாங்க, ஒரு பேரணி நடத்தியிருக்கிறாங்க.
ஆக்சுவலி இந்த போராட்டம் அப்படிங்கிறது நடுவண் அரசு எதிர்த்து தான். ஆனால் மாநில அரசு வந்து கொண்டு வர மாட்டோம்னு தீர்மானமும் வந்து நிறைவேற்றிட்டாங்க. இருந்தாலும் மக்களுடைய இந்த போராட்டம் நடந்திருக்குது. இது எப்படி புரிஞ்சுக்கிறது?
அதாவது ஒன்றிய அரசுக்கு எதிரான போராட்டமாக இருந்தாலும் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இது வந்து மாநில அரசுக்கு எதிரான போராட்டமாகவும் நம்ம புரிஞ்சிக்க முடியும்.
ஏன் அப்படி பார்க்கணுன்றீங்க?
நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, இந்த துறை சார்ந்த ஒரு அதிகாரி என்ன சொன்னார் அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு விஷயத்தை நாங்கள் பண்ண போகிறோம் அப்படிங்கும்போது திமுக அரசு வந்து எந்த ஆட்சேபனையும் தெரிவிக்கலை அப்படிங்கிற ஒரு கருத்தை வந்து அவங்க சொல்லியிருந்தாங்க. வழக்கம் போல் பார்த்தீங்கன்னா கடந்த காலங்களில் டெல்டா பகுதிகளில் மீத்தேன் எடுப்பதற்கான முதல் கையெழுத்து போட்டதே ஸ்டாலின் தான். அப்போ அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, இல்லை இல்லை ஏதோ ஒரு டெஸ்ட் பண்ணுறதுக்கு வரேன்னு சொன்னாங்க, அதுக்கு தான் நாங்கள் அனுமதி கொடுத்தோம், மீத்தேன் எடுக்கிறதுக்கு நாங்கள் வந்து அனுமதி கொடுக்கலைங்கிற மாதிரி அப்புறமா பெல்ட்டி அடித்தாங்க.
ம் ஆமாம் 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 ஆமாம்
கிட்டத்தட்ட அந்த மாதிரியான ஒரு விஷயம்தான். ரெண்டு விஷயம் இதில் நடந்திருக்கணும். ஒன்று, இந்த டங்ஸ்டன் எடுப்பதனால் ஏற்படுகிற அந்த பின் விளைவுகளை யோசிக்காமல் இவங்க ஆரம்பத்தில் அமைதி காத்திருக்கணும்.
ஓகே கொடுத்துருக்கணும்.
அப்படி இல்லைன்னா இதுக்கெல்லாம் மக்கள் வந்து பெருசாக ரியாக்ட் பண்ண மாட்டாங்க, அவங்க பாட்டுக்கு எடுத்துகிட்டு போகட்டும் அப்படிங்கிற எண்ணத்தில் நம்பிக்கையில் அதுக்கு வந்து ஆரம்பத்தில் வந்து இவங்க ஒரு அனுமதியை கொடுத்துருப்பாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன்.
ம்
அதுக்கப்புறம் மக்கள் வந்து இது குறித்து பயங்கரமாக ரியாக்ட் பண்ண ஆரம்பிச்சதுக்கப்புறம் அப்படியே அவங்க ஸ்டாண்டை மாற்றிட்டு நாங்கள் அதற்கு எதிராகத்தான் இருக்கோம், அதுக்கு அனுமதி கொடுக்க மாட்டோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஸ்டாண்டை வந்து இவங்க எடுத்திருக்காங்க.
மாற்றிருப்பாங்க.
அதனால் எனக்கு தெரிஞ்சு மக்களுடைய போராட்டம் என்பது அது ஒன்றிய அரசுக்கான போராட்டமாக மட்டும் நம்ம கணக்கில் எடுத்துக்க முடியாது.
இல்லை, மாநில அரசு தீர்மானம் நிறைவேற்றிட்டாங்க, இது வராதுன்னு சொல்லிட்டாங்க, மக்களோட நிற்கிறோன்னு சொல்லிட்டாங்க, மூர்த்தி ஸ்பாட்டுக்கே போறாரு. இருந்தும் ஏன் இவ்வளவு பெரிய கூட்டம்? இது எதை உணர்த்துதுன்னு கேட்குறேன்.
இல்லை, ஆக்சுவலி நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ மாநில அரசு இது போன்ற வாக்குறுதிகள்லாம் கொடுத்தாலும் சில விஷயங்களில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒன்றிய அரசின் முடிவுக்கு எதிராக வந்து எதுவுமே பண்ணிட முடியாது. அதுதான் முக்கியமான காரணம். இப்போ பரந்தூர் விமான நிலைய விஷயத்தை நீங்கள் எடுத்துக்கிட்டாலும் மாநில அரசு வந்து நாங்கள் இதுக்கு ஒத்துழைக்கலை, இதில் எங்களுக்கு விருப்பம் இல்லை, நாங்கள் வந்து தீர்மானம் நிறைவேற்றிட்டோம் அப்படின்னு சொன்னாலும் ஒன்றிய அரசு நிச்சயமாக அந்த திட்டத்தை நிறைவேற்றித்தான் ஆவார்கள். அதில் எந்த மாற்றமும் இல்லை. கிட்டத்தட்ட இதுவும் கூட அந்த மாதிரியான விஷயம்தான். நீங்கள் என்னதான் எதிர்ப்பு தெரிவித்தாலும் ஒரு கட்டத்தில் இந்த திட்டம் நிறைவேற்றப்படும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. இதுக்கு ஒரு பெரிய உதாரணம் சொல்லணும்னா தேனி பக்கத்தில் அந்த நியூட்ரினோ ப்ராஜெக்ட், இதே மாதிரி பார்த்தீங்கன்னா மாநில அரசு எதிர்ப்பு தெரிவித்தாலும் பார்த்தீங்கன்னா அந்த ப்ராஜெக்ட் பார்த்தீங்கன்னா அது பாட்டுக்கு நடந்துக்கிட்டு தானே இருக்குது.
ம் இல்லை, தூத்துக்குடி ஸ்டெர்லைட் நம்ம பார்த்தோம், மக்கள் எதிர்த்து போராட வந்தாங்க, என்ன நடந்துச்சு நம்ம பார்த்தோம்.
அந்த மாதிரி இல்லை, ஸ்டெர்லைட் என்பது, அதாவது ஸ்டெர்லைட் என்பது ஒரு தனியாருக்கு சொந்தமான ஒரு ஆலை.
அந்த மாதிரி ஒரு எழுச்சி போராட்டமா மாறாதா இது? இல்லை, இதுவும் வேதாந்தாவோட குரூப் தானே வருது.
என்ன இல்லை, நான் சொல்ல வர்றது என்னன்னு கேட்டால் அதை வந்து இவர்கள் ஈஸியாக முடக்கிட முடியும்.
ம்
ஆனால் இது பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றிய அரசுடைய ப்ராஜெக்டை அதை எடுத்து நடத்துபவர்களாக வேதாந்தா நிறுவனம் இருக்குது.
வேதாந்தா இருக்கு.
நாளைக்கு வேதாந்தா போயிட்டு அதானி கூட வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. எப்பயுமே பார்த்தீங்கன்னா இந்த அரசு சார்ந்த ஒரு விஷயத்தை தனியார் நிறுவனங்கள் எடுக்கும்போது அதனுடைய லாபம் ஆளுங்கட்சிக்காரர்களுக்கு கிடைக்கணும். லாபம்னு வந்து ஒரு நாகரிகமாக சொன்னாலும் அதன் மூலமாக கிடைக்கிற கமிஷன் வந்து இவர்களுக்கு பெரிய அளவில் இருக்கும்.
புரியுது. ம்
அதை வந்து அவ்வளவு சீக்கிரம் இவங்க இழக்க மாட்டாங்க. என்ன விளைவு ஏற்பட்டாலும் சரி, இந்த திட்டத்தை நம்ம நிறைவேற்றியே தீரணும் அப்படிங்கிற வைராக்கியம் வந்து அவங்கக்கிட்ட நிச்சயமாக இருக்கும். அதனால் இந்த இவங்க விட்டுட்டாங்க அல்லது விட்டுருவாங்க, மாநில அரசு வந்து இந்த இப்படி ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்கிறதுனால மக்கள் வந்து அமைதியாக இருக்க முடியாது, இருக்கவும் கூடாது. அது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
புரியுது. ஆனால் தொடர்ச்சியாக தமிழ்நாட்டில் சமீப காலங்களில் பல கட்சிகள், அமைப்புகள் வந்து போராட்டம் போராட்டம் செய்வதற்கு அனுமதி கேட்குறாங்க, அல்லது வந்து ஸ்பாட்டுக்கு வராங்க, உடனே கைது செய்யப்பட்டு மண்டபத்தில் அடை. இது நார்மல் ப்ராசஸ் தான், நான் ஒத்துக்கிறேன். ஆனால் இந்த அனுமதி மறுப்பது அப்படிங்கிறது எதனுடைய வெளிப்பாடுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
இல்லை, இதெல்லாம் ஒரு பாசிசத்தினுடைய வெளிப்பாடாக தான் நம்ம பார்க்கணும். எப்பயுமே பார்த்தீங்கன்னா ஒரு ஜனநாயக வழியில் போராடுவதுங்கிறது ஒரு ஜனநாயகத்தின் ஒரு அங்கம் தானே, அது ஒரு கூறு, ஜனநாயகத்தின் கூறுகளில் ஒன்று. நீங்கள் அதுக்கே வந்து மறுப்பு தெரிவிக்கிறதுங்கிறது என்ன விஷயம்? ஏன்னா இப்போ நீங்கள் இப்போ சமீபத்தில் பாருங்கள், ஒரு கூட்டத்தில் பெண்களுடைய கருப்பு துப்பட்டாவை வந்து அனுமதிக்காமல் வந்து அதையெல்லாம் வந்து இப்போ நீங்கள் கலட்டிட்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
மறுக்க அனுமதி மறுத்திருக்கிறாங்க
ஏற்கனவே governorravi இதே மாதிரி ஒரு பல்கலைக்கழக விழாவுக்கு போகும்போது அங்கே வந்து இதே மாதிரி தான் விஷயம் பண்ணாங்க.
பண்ணாரு.
அப்போ அதற்கும் இதற்கும் வந்து என்ன வித்தியாசத்தை நம்மளால் பார்க்க முடியுது?
இல்லை, அங்கே அங்கே இருந்த காவல்துறையினர் செய்த ஒரு சின்ன ஒரு செயல்பாடுன்றாங்க,
நான் என்ன கேட்குறேன், அப்போ ரவியுடைய விழாவில் அப்படி ஒரு விஷயம் நடந்தால் அதை ரவி செய்ததா நீங்கள் வந்து பிரச்சாரம் பண்ணுறீங்க, அது குறித்து பார்த்தீங்கன்னா குரல் எழுப்புறீங்க. ஆனால் இப்போ உங்களுடைய ஆமாம் விவாதம் நடத்துறீங்க, ஆனால் உங்களுடைய நிகழ்ச்சியில் இந்த மாதிரி நடந்தால் அது வந்து ஒரு காவலருடைய தவறு, அவருடைய ஆர்வ கோளாறுல பண்ணாதான் நீங்கள் எப்படி திசை திருப்ப முடியும்?
விவாதம் நடத்துகிறாங்க,
எல்லாத்துக்கும் மேலே இப்படி ஒரு விஷயம் நடந்தது, அதுக்கு நீங்கள் என்ன நடவடிக்கை எடுத்தீங்க அப்படி ஒரு கேள்வி இருக்கா இல்லையா? அதனால் பார்த்தீங்கன்னா இது எல்லாம் எப்பயுமே வந்து திமுக வந்து நான் அடிக்கடி சொல்கிறது தான், திமுகவுக்கு வந்து ரெண்டு நாக்கு ரெண்டு நிலைப்பாடு. அவங்க எதிர்கட்சியாக இருக்கும்போது ஒரு பிரச்சனையை அணுகுவதற்கும் அதே பிரச்சனையை அவர்கள் ஆளுங்கட்சியான பிறகு அணுகுவதற்கும் ஒரு பெரிய வித்தியாசம் இருக்குது.
வேறுபாடு இருக்கு,
ரெண்டுக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸ்ட்ரீமான ஒரு முரண் இருக்கும். இப்போ பரந்தூர் விமான நிலைய விஷயத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா திமுக எதிர்கட்சியாக இருக்கும்போது அந்த கிராம மக்களுக்காக இவங்க குரல் கொடுத்தாங்க, பரந்தூர் விமான நிலையம் தேவையில்லைன்னு சொன்னாங்க. இன்னைக்கு ஆளுங்கட்சி ஆனதற்கு பிறகு இவர்களே நில எடுப்பில் பார்த்தீங்கன்னா பயங்கர ஆர்வத்தை காட்டுறாங்க.
ஆர்வம் காட்டுறாங்க.
அதற்காக போராடுகிறவர்கள் மீது பார்த்தீங்கன்னா இவங்க வழக்கு பதிகிறது, குண்டர் சட்டம்ங்கிற அளவுக்கு போயிட்டு இருக்காங்க. ஸோ திமுக எல்லா காலத்திலும் இப்படி ஒரு இரட்டை நிலைப்பாட்டோடு இருக்கு. இந்த விஷயத்திலும் அப்படித்தான் இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
இல்லை, அவங்க தரப்பு என்ன சொல்றாங்கன்னா, அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரத்தில் யார் குற்றச்சாட்டப்பட்டவரோ ஐந்து மணி நேரத்தில் கைது பண்ணியிருக்கிறோம், சிறைப்படுத்தியிருக்கிறோம், எஸ்ஐடி ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க, நீதிமன்றம் சூமன்றம் கேஸ் எடுத்துறாங்க நீதிமன்றம். இதுக்கு மேலே உங்களுக்கு என்ன பண்ணணும், எதுக்காக நீங்கள் அரசியல் பண்ணுறீங்க, பார்த்தீங்களா ஹைகோர்ட்டே கேட்குறாங்க அப்படின்னு அவங்க கேட்குற கேள்வியில் நியாயம் இல்லை நினைக்கிறீங்களா?
நியாயம் ஒரு சதவீதம் கூட இல்லை, அதுதான் முக்கியமான விஷயம்.
கோர்ட்டை கோர்ட்டை வந்து அவங்க காரணம் காட்டுறாங்க.
ஏன்னா கோர்ட்டை அவங்க காரணம் காட்டலாம், கோர்ட்டை விட பெரிய சக்தி வந்து மக்களுடைய மன்றம் தான். மக்கள் மன்றம் தான் நீதிமன்றத்தை விட உயர்வானதா நான் நினைக்கிறேன். இன்னைக்கு மக்கள் மன்றத்தில் உங்களை நோக்கி கேள்வி கேட்குறாங்க, மக்கள் மன்றத்தில் உங்கள் குறித்து சந்தேகம் இருக்கு, அதை வந்து கிளாரிஃபை பண்ண வேண்டியது நீங்கள் தான்.
ம்
இப்போ அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஒரு குற்றம் நடந்தது, யாரோ ஒருத்தர்கிட்ட இவர் சார்னு பேசுகிறாரு. இப்போ யார் அந்த சார் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்வியாக இருக்குது. இப்போ காவல்துறை தரப்பில் என்ன சொல்கிறாங்க, இல்லைங்க அவர் ஃப்ளைட் மோடில் போட்டுட்டு தான் சும்மா டம்மியாக யாரோ ஒருத்தர்கிட்ட சார்னு பேசினாரு அப்படின்னு சொல்கிறாங்க, சொல்கிறாரு.
கமிஷனர் அருண் வந்து பிரஸ் மீட்லேயே சொன்னார். அது
இப்போ நீங்கள் சொல்கிற வாதத்தை நாங்கள் எடுத்துக்கொள்கிறோம், அதுக்கு மேலே எங்கிட்ட எந்த கேள்வியும் இல்லை. ஆனால் நாங்கள் சில கேள்வியை உங்ககிட்ட கேட்குறோம். இந்த குற்ற சம்பவத்தை விட்டுருங்க. ஏற்கனவே இந்த ஞானசேகரன் மீது பல குற்றங்கள் இருக்கு. என்ன, ஒரு தொழிலதிபரை கடத்தி பணம் கேட்டது உட்பட பல குற்றங்களில் கைது செய்யப்பட்டிருக்கார். அப்படிப்பட்ட ஒருவருடைய வீட்டில் அல்லது கடையில் மா சுப்பிரமணியனும் துணை மேயர் மகேஷும் உட்காந்து பிரியாணி சாப்பிட்றாங்களே, எப்படி யோசிச்சு பாருங்க. ஒரு கட்சிக்காரர், அவருடைய குற்ற பின்னணி உங்களுக்கு தெரியாதா? அதுவும் பார்த்தீங்கன்னா அவர் ஏதோ ஒரு அடிதடி வழக்கிலோ ஒரு அரசியல் சார்ந்த பிரச்சனையிலே அவர் மீது வழக்கு பதிவு செய்யலை. ஒரு தொழிலதிபரை கடத்தி பணம் கேட்டு மிரட்டிய வழக்கில் கைது செய்யப்பட்டவர். அந்த கைது செய்யப்பட்ட வாகனத்தோடு ஒரு புகைப்படம் எடுத்து அது எல்லா பத்திரிகைகளையும் வந்திருக்கு, எல்லா தொலைக்காட்சிகளையும் வந்திருக்கு. அதெல்லாமல் அவர் மீது பல வழக்குகள் இருக்கு.
குற்ற குற்ற வழக்குகள் இருக்கு.
ஸோ அப்படி இருக்கும்போது எப்படி நீங்கள் வந்து அவரை கட்சியில் வச்சுருந்தீங்கிற ஒரு கேள்வியை கூட நீங்கள் ஒதுக்கிடலாம். ஏன்னா கட்சியில் எத்தனையோ பேர் இருக்காங்க, அவர்களை வந்து இவங்களால் மானிட்டர் பண்ண முடியாது. ஆனால் நீங்கள் லோக்கலில் இருக்கீங்க. ஏன்னா இவர் இருக்கிறது பார்த்தீங்கன்னா கோட்டூர்புரத்தில், மா சுப்பிரமணியம் சைதாப்பேட்டையை சேர்ந்தவர், மகேஷும் ஆமாம் அதே அமைச்சர், அதெல்லாமே துணை மேயர் மகேஷும் சைதாப்பேட்டை பகுதியை சேர்ந்தவர்.
அவர் அந்த தொகுதியினுடைய அமைச்சர் வேற.
உங்களுக்கு தெரியாதா? உங்கள் பகுதியை சேர்ந்த கட்சிக்காரனுடைய லட்சணம் என்னங்கிறது உங்களுக்கு தெரியாதா? அப்போ இவ்வளோ பெரிய குற்றங்களை செய்த ஒருத்தரோடு நட்பு பாராட்டியதோடு இல்லாமல் அவர் கூட உட்காந்து பிரியாணியும் சாப்பிட்றீங்க அப்படின்னா அப்போ இதற்கு என்ன விளக்கம் சொல்ல போறீங்க? அப்போ அன்றைக்கு நீங்கள் அவர்களுக்கு கொடுத்த அந்த ஆதரவும் அடைக்கலமும் தான் இன்றைக்கு ஒரு கல்வி வளாகத்துக்குள் போய் ஒரு மாணவியை பாலியல் பலாத்காரம் பண்ணுகிற அளவுக்கான தைரியத்தை அவருக்கு கொடுத்துருக்கு. நீங்க இந்த இதுல தப்பிச்சுக்கலாம், நாங்க ஃப்ளைட் மோட்ல போட்டிருந்தது சார்னு யாருமே கிடையாதுன்னு சொல்லலாம். ஆனா இப்ப நாம் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லுங்க.
அதானே நீங்க சொல்ற மாதிரி பார்த்தீங்கன்னா கைது பண்ணிட்டாங்கல்லண்ணா, உங்களுக்கு கைது பண்ணதுக்கு மேல உங்களுக்கு என்ன எதிர்பார்க்குறீங்க நீங்க?
இல்ல கைது பண்ணுனது மட்டுமே போதுமா? இதற்கு பின்
விசாரணை நடந்துகிட்டு இருக்கு, எஸ்ஐடி ஃபார்ம் பண்ணிருக்காங்க, விசாரணை பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
அதுக்கு அடுத்து மேற்கொண்ட சந்தேகங்கள் என்ன அப்படின்னா, இவர் இந்த மாணவியிடம் மட்டும் இப்படி நடந்துக்கலை அப்படிங்கிறது தான். இவர் அண்ணா பல்கலைக்கழக வளாகத்துக்குள்ள சர்வசாதாரணமாக போயிட்டு இருக்காரு. பல மாணவிகளுக்கு இந்த மாதிரி பாலியல் தொல்லை கொடுத்ததா ஒரு தகவல் இருக்கு. அது குறித்தெல்லாம் எந்த தகவலுமே வரலையே. நீங்க பார்த்தீங்கன்னா இவர் வந்து ஏற்கனவே அப்படி ஒரு குற்றம் பண்ணார், இப்படி ஒரு குற்றம் பண்ணார்னு சம்மந்தம் இல்லாத வழக்குகள் குறித்த விவரங்களை தான் காவல்துறை வந்து சொல்லிக்கிட்டு இருக்கு தவிர, இந்த அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் இவர் எத்தனை மாணவிகளுடைய வாழ்க்கையில விளையாடினாருங்கிற தகவல் ஏன் வரமாட்டேங்குது?
ஆக்சுவலி இந்த இஷ்யூ நடந்துகிட்டு இருக்கும்போதே சட்டமன்றம் கூடுகிறது. சட்டமன்றம் கூடிய பிறகு என்ன நடந்ததோ கடந்த ரெண்டு ஆண்டு காலமா அதே நிகழ்வு டிட்டோவா எந்த விதமான மாற்றமும் இல்லாம ஆளுநர் திருப்பி வர்றாரு, உரையை கொடுக்குறாங்க, மறுதளிக்கிறாரு, வெஞ்சு வெளியே போறாரு. திமுக மரியாதைக்குரிய ஐயா அப்பா அவர்கள் வாசிக்கிறாங்க ஆளுநர் உரையை, மற்ற கட்சி வெளிநடப்பு பண்ணிடுறாங்க. இப்போ இந்த இஷ்யூ ஒரு பக்கம் இருக்கு. இன்னொரு பக்கம் இவங்க இந்த அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்தை திசை திருப்புறதுக்காகவே இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆளுநரும் திமுகவுமே கூட்டு, ஆளுநர் திமுக காப்பாத்திக்கிட்டு இருக்காரு ஒரு சாரார் பேசுறாங்க. அப்படி இல்லைங்க, ஆளுநர் மாநிலத்துக்கு எதிராக செயல்படுறாரு, இந்த இடத்துல நம்ம திமுகவை தான் ஆதரிக்கணும் அப்படிங்கிறாங்க. இந்த சீன்ஸை நீங்க எப்படி பாக்குறீங்க?
சட்டசபையில் நடந்த இந்த ஆளுநர் வெளிநடப்பு விவகாரம்ங்கிறது நிச்சயமாக திமுக ஆளுநர் ரவியுடைய கூட்டணியில் நடந்த ஒரு நாடகமாக என்னால் பார்க்க முடியல.
நாடகம் நீங்க நம்பல?
என்னன்னா நான் நம்பல. அது என்ன காரணம்னா, கடந்த காலங்களில் ஆளுநர் ரவி என்ன எப்படி செயல்பட்டார் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். அதனுடைய தொடர்ச்சியாகத்தான் இந்த சம்பவத்தை நான் பார்க்குறேன். அதில் எந்த மாற்றமும் இல்லை. அதே நேரம் இப்படி ஒரு விஷயம் நடந்ததால் அது திமுகவுக்கு சாதகமாக ஒரு சூழலை உருவாக்கி விட்டது அப்படிங்கிறத நம்ம மறுக்க முடியாது.
ஓகே,
இப்போ உதாரணத்துக்கு கவர்னர் அன்றைக்கு வெளிநடப்பு பண்ணலை அப்படின்னா அன்றைக்கு பரபரப்பு செய்தியாக என்ன இருக்கும் அப்படின்னா, சட்டசபையில் அதிமுக மற்றும் எதிர்கட்சிகள்லாம் யார் அந்த சார் அப்படிங்கிறத ஒரு பெரிய இஷ்யூவாக எழுப்பி நம்ம பதாகையெல்லாம் கொண்டு போனாங்க.
ஆக்சுவலி உள்ள பதாகையெல்லாம் கொண்டு போனாங்க.
பாக்கெட்டில் வந்து ஒரு பேட்ச் மாதிரியெல்லாம் ரெடி பண்ணாங்க.
யார் அந்த சார்?
ஸோ அது வந்து ஒரு பெரிய அளவில் பரபரப்பான விஷயமாக பேசு பொருளாக மாறி இருக்கும். ஆனால் ஆளுநர் ரவி இப்படி செய்ததால் இது வந்து பார்த்திங்கன்னா வேற மாதிரியாக மடைமாற்றம் செய்யப்பட்டது. ஸோ அந்த வகையில் திமுகவுக்கு அது ஒரு சாதகமான சம்பவமாக மாறிடுச்சு, அவ்வளோதான். மற்றபடி இவர்கள் திட்டமிட்டு இப்படி ஒரு விஷயத்தை பண்ணதாக சொல்வதை ஒரு அதீத கற்பனையாக தான் எனக்கு தோணுது.
இல்லை, இப்போ அப்படி பார்த்தீங்கன்னா ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள்ட்ட இவங்க போய் கண்டிப்பாக கொடுப்பாங்க. அப்பா அவர்களே சொல்லுவாங்க, ஐயா இந்த மாதிரி ஆளுநர் உரை இருக்கு வந்துருங்களான்னு கேட்பாங்க. அப்போவே கண்டிப்பாக படித்து பார்த்துருப்பாரு. இல்லை நான் வரமாட்டேன்னு சொல்லியிருக்கலாம், அல்லது இவங்க ஏதாவது ஒன்று பேசியிருக்கலாம். அவரை உள்ள வரைக்கும் கூப்பிடுறாங்க. கூப்பிட்டு ஒரு தமிழ்த்தா வாழ்த்து பாடப்படுகிறது, ரெண்டு சைடும் கோஷம் போடுறாங்க. அவர் தேசிய கீதம் பாடணும் அப்படிங்கிறாரு. இப்போ இது ஒரு பிரச்சனையா? இது இது இவ்வளோ பெரிய பூதாகர பிரச்சனையாக மாறணுமா?
இல்லை, அவசியமே இல்லை. ஆனால் இந்த விஷயத்தில் பார்த்தீங்கன்னா தவறு வந்து ஆளுநர் ரவி மீது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். நீங்கள் சொல்கிற மாதிரி ஏற்கனவே ஆளுநர் உரையுடைய டிராஃப்ட் வந்து அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கும். கடந்த காலங்களில் கூட அவர் சில இது உடன்பாடு இல்லாமல் அதெல்லாம் ரெக்டிஃபை பண்ண சொல்லியிருக்காரு.
அவன் சமூக நீதி திராவிட மாடல்லாம் பேச மாட்டேன்ட்டாரு.
ஆமாம், பேச மாட்டேன்லாம் சொல்லியிருக்காரு. அதே மாதிரி உங்களுக்கு இந்த ஆளுநர் உரையில், அதாவது தயாரித்து கொடுக்கப்பட்ட ஆளுநர் உரையில் உங்களுக்கு அதிருப்தி இருந்தால் அதை நீங்கள் முன்னாலே சொல்லியிருக்கலாம். அதை அவங்க ரெக்டிஃபை பண்ணலாம், பண்ணாமலும் போகலாம். நீங்கள் அதுக்கு வந்து கரெக்டாக ரியாக்ட் பண்ணியிருக்கலாம். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா ஆளுநர் உரையில் வந்து எந்த இஷ்யூவும் இருக்கிறதா தெரியல. இவர் பார்த்தீங்கன்னா அந்த ஜனகணமனம் நீங்கள் ஏன் முன்னால் பாடலை அப்படிங்கிறத ஒரு காரணமாக வச்சு வெளிநடப்பு பண்ண, அப்போ அவருக்கும் ஒரு நோக்கம் இருக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, இப்போ திமுக அரசு மீது மக்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தவறான அபிப்பிராயம் வருவதற்கு இந்த சம்பவத்தை வந்து அவர் பயன்படுத்திக்கிறார். நீங்கள் வெறுமனே ராஜ்பவனில் உட்காந்து இதை மாற்று அதை மாற்று அப்படின்னா அது இவ்வளோ பெரிய விஷயமா மாறாது.
இஷ்யூ ஆகாது.
அது நமக்கு தெரியவும் தெரியாது.
ஓகே,
ஏன்னா இவர் என்னத்தை மாற்ற சொன்னார், இவங்க என்ன டிராஃப்ட் கொடுத்தாங்கிறதெல்லாம் பெருசாக வராது.
ஸோ இந்த மாதிரியான ஒரு சட்டமன்றத்தில் இப்படி நடக்கும்போது அது நிச்சயமாக ஊடகங்களில் பரபரப்பு செய்தியாக மாறி, இப்போ பாருங்க, இந்த விஷயத்தை பற்றி பேசும்போது இப்போ எனக்கு ஒரு அபிப்பிராயம் இருக்கிற மாதிரி இன்னொருத்தருக்கு வேறு அபிப்பிராயம் இருக்கும். நான் சொல்கிறேன் க ரவி மீது தான் தவறுன்னு நான் சொல்கிறேன். ஆனால் இன்னும் சில பேர் பார்த்தீங்கன்னா இல்லை இல்லை திமுக அரசு மீது தான் தவறுன்னு அவங்க சொல்லுவாங்க.
இன்னும் சில பேர் திமுக ரவியும் சேர்ந்தே வேலையை பார்க்கறாங்கன்றாங்க.
சேர்ந்த ஆமாம். ஸோ இதை ஏதோ ஒரு வகையில் திமுக அரசுக்கு ஒரு கெட்ட பெயரை ஏற்படுத்துவதற்கு இந்த சம்பவத்தை அவர் பயன்படுத்தி கொண்டார், அல்லது இப்படி ஒரு சம்பவத்தை உருவாக்கி விட்டார் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.